திருவண்ணாமலையில் கார்த்திகை மகா தீப திருவிழா டிசம்பர் 13ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் செங்கம் பகுதியில் அகல் விளக்கு தயாரிக்கும் பணியில் மட்பாண்ட தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அச்சு எந்திரம் வழங்க வேண்டும், ஏரிகளில் களிமண் எடுக்க அனுமதி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு தமிழக அரசை அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
இந்த தீபத்தின் போது வந்து அச்சு அகலை பயன்படுத்துறதுனால கையால் செய்த அகல் வந்து உற்பத்தி செய்த வந்து விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. ஆகவே வந்து அரசாங்கத்துக்கு நாங்கள் நிறைய கோரிக்கை வச்சுன்னு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இயந்திரத்தை சக்கரம் கொடுக்கணும், அதுக்கு உண்டான மின்சாரத்தை இலவசமாக கொடுக்கணும், இலவச வீடுகள் வழங்கும் போது மண்பாட தொழிலாளர்களுக்கு ஒதுக்கீடு வழங்கணும், மாவட்டந்தோறும் வந்து தொழில் கூடங்கள் அமைத்து இந்த தொழிலை வந்து மீண்டும் புத்துயிர் செய்ய வந்து ட்ரைனிங் கொடுத்து மாணவர்களுக்கோ இல்லை மாற்று தொழில் செய்வர்களுக்கு கூட ட்ரைனிங் கொடுத்து இந்த தொழிலை வந்து அழிவிலிருந்து மீட்கணும்னு சொல்லியிருக்கோம்.
புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை அருகே உள்ள சோலைநகர் மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவு அமைக்காததால் புயல் காலத்தில் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க முடியாமல் மீனவர்கள் தவித்து வருகின்றனர். கடலரிப்பை தடுக்க அமைக்கப்பட்ட தடுப்பு சுவரும் சேதமடைந்துள்ள நிலையில் உடனே தூண்டில் வளைவு அமைத்து தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்படியே இருந்தோம் என்றால் எங்கள் மீனவர்கள் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும். ஆகையால் எங்களுக்கு மிக விரைவில் தூண்டில் முள் வளைவு அமைத்து தரும்படி கேட்டுக்கொள்வதோடு, எங்களுக்கு மரங்காவறதுக்கு இடம் இல்லை, வலை தொழில் பண்றதுக்கு இடம் இல்லை. எங்களுக்கு வந்து கள்ளி கொட்டி கொடுத்தாதான் இங்க நாங்க வாழ முடியும். இல்லைன்னா ஊரை காலி பண்ணிட்டு தான் போகணும்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள கருப்பன் வலசு கிராமத்தில் விளைநிலங்கள் வழியே உயர்மின் கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கைகளில் கருப்பு கொடியேந்தி விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். எதிர்ப்பை மீறி மின் கோபுரங்களை அமைத்தால் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் எச்சரித்தனர்.
டாடா உயர்மின் கோபுரம் அத்துமீறி அவர்கள் அமைப்பதை நாங்கள் கண்டித்து இந்த இடத்திலே நாங்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், கோட்டாட்சியர் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் எங்கள் தன்னெழுச்சியோடு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கின்றோம். இதற்கு மீறி எங்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு சரியான முறையிலே தீர்வு எட்டவில்லை என்றால் நாங்கள் கோட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியரிடம் மிகப்பெரிய போராட்டத்தை ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய வரும்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆரோக்கியபுரத்தில் சாலையில் மழைநீர் வடிகால் பாலம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேடான பகுதியில் பாலம் கட்டினால் மழைக்காலங்களில் ஆயிரக்கணக்கான வீடுகள் பாதிக்கப்படும் என அவர்கள் குற்றம் சாட்டினர்.
எங்களுக்கு நான் பிறந்ததுலேருந்து வந்ததுலேருந்து இந்த பாலமே கிடையாது. இப்போ பாலம் அமைக்காங்க. இந்த பாலம் அமைச்சோன்னா நாங்கள் எவ்வளோ பட்டா உள்ள இடம், இந்த இடத்துல இது பண்ணி சொல்லி வீட்டுக்குள்ளே தான் தண்ணி போவோம். இது எங்களுக்கு இந்த பாலம் வேண்டாம். அதனால் எங்களுக்கு இந்த பாலத்தை தள்ளுபடி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.